நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. அப்படி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாம இருந்தாலும் ஓகேங்களா, டைம் இல்லை. ஸோ இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க ஓகேங்களா. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க ஓகேங்களா. இன்னைக்கு தமிழ்ல நம்ம முக்கியமான ஒரு அவுட் சோர்ஸ் புத்தகமான வேர்ச்சொற் கட்டுரைகள் இந்த புத்தகத்தை தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம் ஓகேங்களா. இந்த புத்தகத்தை முழுமையும் நம்மளால இன்னைக்கு பார்க்க முடியாது ஓகேங்களா. ஞா தேவநேயன் அவர் எழுதிய வேர் சொல் புத்தகம் தான் இது ஓகேங்களா. வேர் சொல் சார்ந்த கட்டுரை ஓகேங்களா, ஒரு பழைய புத்தகம் ஓகேங்களா. இதுல இருக்கிற வேர் சொல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஓகேங்களா. முழுமையா இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியாது, பார்ட் பார்ட்டா தான் பார்க்க முடியும் ஓகேங்களா. ஏன்னா நிறைய வேர் சொற்கள் ஓகேங்களா கொடுத்துருக்குறாங்க, நிறைய பக்கங்களும் இருக்கு ஓகேங்களா. நம்மளால முடிந்த அளவுக்கு இன்னைக்கு அம் என்னும் வேர் சொல், எந்தெந்த சொல்லுக்கெல்லாம் அம் என்பது வேர் சொல் அப்படின்றது மட்டும் இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்த்து முடிக்க போறோம் ஓகேங்களா. அம் என்னும் வேர் சொல் ஓகேங்களா, இதை தான் பார்க்க போறோம் ஓகேங்களா. அம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் ஓகேங்களா. இங்க பாருங்க, அம் என்னும் வேர் சொல், இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அம் அத என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொருந்தர் கருத்து வேர் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அம்ம என்னன்னு சொல்லலாம், பொருந்தர் கருத்து வேர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க ஓகேங்களா. எந்தெந்த சொல்களுக்கு எல்லாம் அம் வரும் அப்படின்றது இந்த புத்தகத்துல கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும் ஓகேங்களா. நான் மார்க் பண்றேன், அந்த மாதிரி நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா இந்த புத்தகத்தை ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம் ஓகேங்களா. இவ்வளவு படிக்கணுமா ஓகேங்களா, வேர் சொல்லுக்கு இவ்வளவு படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா நீங்க நிறைய கன்ஃபியூஸ் ஆகி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் என்னன்னா என்ன அப்படின்னு தெரியிற அளவுக்கு படிச்சு வச்சுக்கோங்க போதும் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் பாருங்க, அம் ஓகேங்களா. அம் முதல் நம்ம படிக்கும் போதே தெரியுது, அம் முதல் இந்த சொல்லோட வேர் சொல் என்னவா தான் இருக்கும், அம்முன்னு இருக்கும் ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததா பாருங்க, அமல்தல் ஓகேங்களா. அமல்தல் இந்த சொல்லோட வேர் சொல் நம்ம என்ன சொல்லுவோம், அமல்தல். அப்ப வேர் சொல் என்னவா இருக்கும், அமல்னு இருக்கலாம் ஓகேங்களா. ஒருவேளை ஓகேங்களா, குரூப் டூல குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டாங்க, ஓலக்கம் ஓகேங்களா. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், குரூப் ஃபோர் எழுதுனா யாராலையும் மறக்க முடியாத ஒரு கேள்வி ஓலக்கம் ஓகேங்களா. இதோட வேர் சொல்லும் இந்த புத்தகத்துல இடம் பெற்றிருக்கும் ஓகேங்களா. அதற்காகத்தான் இந்த புத்தகம் ஓ வரிசை ஓகேங்களா. ஒரே நிமிஷம், இந்த புக்கோட பிடிஎஃப் நான் டெலிகிராம் சேனல்ல கொடுக்குறேன் ஓகேங்களா. ஆனா என்ன என்ன இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அப்படியே எடுத்து படிக்கணும்னா நம்மளால படிக்க முடியாது ஓகேங்களா. கொஞ்சம் நம்ம புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் இந்த இதுவா நம்மளால படிக்க முடியும். பாருங்க, ஓலக்கம் இதோட வேர் சொல்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க ஓகேங்களா, ஓல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதுல ஓலகம் என்பதும் அதோடைய வேர் சொல் தான். ஆனால் ஓகேங்களா, என்ன எப்படி வந்திருக்குன்னா, ஓல் அப்படின்ற சொல்லிருந்து ஓலகம் அப்படின்ற சொல் வந்து, ஓலகம் அப்படின்ற சொல்லிலிருந்து ஓலக்கம் அப்படின்ற சொல் வந்திருக்கு. நம்ம தமிழ் ஓகேங்களா எழுதுவோம், ஞாபகம் இருக்குங்களா? தமிழ், தமிழா, தமிழா ஓகேங்களா. திராவிடம் அப்படின்ற சொல் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம எழுதுவோம். அதே மாதிரி ஓகேங்களா, இந்த ஒரு சொல்லோட வேர் சொல் ஓலகம். ஆப்ஷன்ல மேபி இது கொடுத்திருந்தா இதுவும் சரியாக இருக்கலாம், அல்லது மிகவும் சரியான வேர் சொல் எதுனா இதுதான் ஓகேங்களா. சோ இந்த மாதிரி தான் நம்ம இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்க போறோம் ஓகேங்களா.
ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு அம் வரிசையில இருக்கிற வேர் சொற்களை மட்டும் பார்த்து முடிப்போம். அதுவே கண்டென்ட் நிறைய இருக்கு, இதுவே இன்னைக்கு பார்த்தால் போதுமானது. பாருங்க, அம் முதல் இதோட வேர் சொல் என்னவாகத்தான் இருக்கும்? அம் என்பது இதோடைய வேர் சொல். அதே மாதிரி அமல்தல், இப்ப நம்ம பார்த்தோங்களா, ஓல், ஓலகம், அடுத்ததா ஓலக்கம் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ ஓலக்கம் என்பதுக்கு ஓலகம் அப்படின்றதும் வேர் சொல் தான். ஒருவேளை ஆப்ஷன்ல ஓலகம் இருந்தால் ஓலகத்தை போடணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஓகேங்களா இந்த ஆப்ஷன் தான் இருக்குன்னா இதை தான் நம்ம போடணும். அதே மாதிரி தான் இங்க அமல்தலுக்கு அமல்தலோட வேர் சொல் அமல்னு வரலாம் அல்லது அம்முன்னு வரலாம். ஓகேங்களா? அம் என்ற சொல்லிலிருந்து அமல் அப்படின்ற சொல் உருவாகி இதிலிருந்து அமல்தல் அப்படின்ற சொல் உருவாயிருக்கு. ஓகேங்களா? அப்போ அமல்தலோட வேர் சொல்ல என்னதான்? அம். ஓகேங்களா? இது மூணுத்தையும் படிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கிற சொல்ல இதுல இருந்து இது வந்துச்சு அப்படின்ற மாதிரி படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுல இருந்து இது, சாரி இதுல இருந்து இது, இதுல இருந்து இது. ஓகேங்களா? இப்படி படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க அமை. ஓகேங்களா? அமை, இதற்கு முன்னாடி ஒரு சொல்லு இருக்கு பாருங்க, அமைதல். அப்ப அமைதலோட வேர் சொல்லுன்னு கேட்டா நம்ம எல்லாரும் யோசிக்காம அமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமைக்கு ஒரு வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? இதுவும் அதேதான், அம் அப்படின்ற சொல்லிருந்து அமை அப்படின்ற சொல்லு உருவாகுது, அமையிலிருந்து அமைதல் உருவாகுது. அப்போ கரெக்டான வேர் சொல் எதுனா அம். ஓகேங்களா? அம்முல இருந்தா அமை உருவாகுது, அமையிலிருந்து அமைதல் உருவாகுது. ஒருவேளை சப்போஸ் நமக்கு ஆப்ஷன்ல அம் இல்ல அமைதான் இருக்குன்னா அமைதான் ஆன்சர். ஒருவேளை ஆப்ஷன்ல அமை இல்ல அம் இருக்குன்னா அம் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆக மொத்தத்துல இந்த பேர் அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கணும், அமைதல், அமை, அம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க அமல். ஓகேங்களா? அமலுக்கும் என்னதான் வரும்? அம் தான் வேறு சொல்ல வரும். ஓகேங்களா? அமல். அடுத்த கொஸ்டின் அமைவு. ஓகேங்களா? அமைவு, அமைவோட வேர் சொல்லும் என்னதான் பார்த்தோம்னா அம். ஓகேங்களா? அம். ஓகேங்களா? பாருங்க அமைதல் இருக்குங்களா, அதே மாதிரிதான் அம், அமை, அமைவுன்னு வரும். அம், அமை, அமைவு. ஓகேங்களா? இதற்கு அப்போ இதுக்கும் வேர் சொல் என்னதான் வரும்? அம் தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி அமல் பாருங்க, அமலுக்கு நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அமலுக்கும் என்னதான் வேர் சொல்? அம். ஓகேங்களா? அமல்தலுக்கு அமல் வேர் சொல்லு, பட் அமல் அமலுக்கு அம் வேர் சொல். ஓகேங்களா? இப்படி ஒன்னோட ஒண்ணு அப்படியே கண்டினியூஸா வருது. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க அமர்தல். ஓகேங்களா? அமர்தல் அதோட பொருளும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியும் பார்த்துக்கணும். அடுத்ததா பாருங்க அம்பர், இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க அம்பர். அம்பரோட வேர் சொல் அம்பு, அம்புவோட வேர் சொல் அம். ஓகேங்களா? அப்போ இந்த மூணு பேர் அப்படியே படிச்சுக்கணும். ஓகேங்களா? அம்பரோட வேர் சொல் அம்பு, அம்போட வேர் சொல் அம்பு. ஓகேங்களா? அப்போ இந்த வரிசையிலே நீங்க படிச்சு வச்சுக்கிட்டா தான் சப்போஸ் ஆப்ஷன்ல அம்பு கொடுத்தாலும் வேர் சொல்ல சரிதான். ஒருவேளை அம்பு கொடுக்காம அம் மட்டும் கொடுத்திருந்தால் ஆப்ஷன்ல அம் சரியான வேர் சொல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தத்துல இந்த மூணுத்தையும் நம்ம படிச்சு வச்சுக்கணும். அடுத்ததா பாருங்க அமலை. ஓகேங்களா? இது இந்த லை. ஓகேங்களா? பழைய புத்தகம்ன்றதுனால லை இப்படி இருக்கு. ஸோ அமலை. ஓகேங்களா? அமலையோட வேர் சொல் என்ன? அமல். அமலுக்கு இதற்கு முன்னாடி நம்ம வேர் சொல் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அமல். அப்போ அமலுக்கு வேர் சொல் என்ன? அம். அப்போ ஆக மொத்தத்துல அங்க சுத்தி இங்க சுத்தி என்ன வருது? அம். அதுல இருந்து உருவான சொல் அமல், அதிலிருந்து உருவானது அமலை. ஓகேங்களா? இந்த வரிசையில படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நானே எழுதிடுறேன் இந்த மாதிரி இருந்தா. ஓகேங்களா? இந்த மாதிரி டைரக்டா இருந்தா இதே நீங்க அப்படியே நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் மார்க் பண்ணிட்டே வரேன். அப்படியே ஒரு நோட் இருந்தா கூட எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, அமை. ஓகேங்களா? அமைதி. அமை, அமையோட வேர் சொல்ல என்னதான்? அம்மு தான். ஓகேங்களா? அமையோட வேர் சொல்லும் ஆஹ் என்ன வரும்னா அம் தான் வரும். அடுத்ததா பாருங்க, அமளி. ஓகேங்களா? அமளி. அடுத்ததா அமல், அமல். ஓகேங்களா? அமலுக்கும் நம்ம வேர் சொல்லும் இப்பதான் பார்த்தோம். அமலுக்கு என்ன ஒரு வேர் சொல்? அம்முன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த வரிசையில மொத்தம் எத்தனை இருக்கு பாருங்க. அம் இருக்கு, அம்முக்கு அடுத்ததா அமல், அமல்ல இருந்து உருவானது அமல், இதிலிருந்து உருவானது அமளி. அப்போ அமளியோட வேர் சொல் என்னன்னு கேட்டா ஆப்ஷன்ல அமல் இருந்தா அமல் போடலாம், இந்த அமல் இருந்தா இந்த அமலும் இதற்கான வேர் சொல் தான், அம்மு இருந்தாலும் அதற்கான வேர் சொல் தான். ஓகேங்களா? அப்போ அமளிக்கு பாருங்க, அமளி, அமல், அமல், அம். ஓகேங்களா? நான்கு பேர் வரும். இந்த நாலுத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? லைனா அப்படியே இதுல அம்பு குறி போட்டிருக்க மாதிரி இதே மாதிரி கூட ஐஃபன் போட்டு கூட எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அமளி பார்த்தாச்சு. அடுத்ததா அடுத்த சொல் என்ன இருக்கு பாருங்க. அடுத்த சொல் அமலை, இதுவும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா அம். ஓகேங்களா? அம் பார்த்தாச்சு. அடுத்ததா ஆம். பாருங்க, வித்தியாசமான சொல் பாருங்க, ஆம். ஆமோட வேர் சொல் என்னவாக இருக்கும்? எல்லாருக்குமே இப்படி கொஸ்டின் கேட்டா கன்ஃபியூஸ் ஆயிடும். ஆமோட வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? அம் என்ற சொல்ல இருந்து உருவானதுதான் ஆம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அம் அடுத்ததா அம்முலோட அம்முல இருந்து உருவானதுதான் ஆம். ஓகேங்களா? அப்ப ஆமோட வேர் சொல் என்னன்னா அம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அம்பு. ஓகேங்களா? அம்போட வேர் சொல்லும் என்ன? அம். ஓகேங்களா? அம்போட வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, அம்னா அழகுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அம்மை. அம்மையோட வேர் சொல் என்ன? அம். ஓகேங்களா? அம்மையோட வேர் சொல் என்னன்னா அம். அதே மாதிரி பாருங்க, அழகு ஆம். ஓகேங்களா? ஆம்னா அழகுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்க ஆம் கொடுத்தாங்களா, அதோட பொருள் அழகுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மை. ஓகேங்களா? இதோட வேர் சொல் என்ன? அம். இதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா அம் ஆம், இதை எழுதிக்கோங்க. அடுத்ததா ஓகேங்களா அமரல். ஓகேங்களா? இதோட வேர் சொல் என்ன உங்களால கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. அம் அப்படின்ற சொல்லிலிருந்து அமர் அப்படின்ற ஒரு சொல் உருவாகி அதுல இருந்து அமரல் அப்படின்ற சொல் வந்திருக்கும். அதே மாதிரிதான் அமர்தலும் அம் வந்திருக்கும், அடுத்ததா அமர் வந்திருக்கும், அடுத்ததா அமர்தல் அப்படின்ற சொல் உருவாகிருக்கும். ஓகேங்களா? பாருங்க, நம்ம கொஞ்சம் தான் பார்த்தோம், அதுக்குள்ளேயே நம்மளால அந்த ரூட்டை நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஓகேங்களா? அந்த வேர் சொல் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்மளால கெஸ் பண்ண முடியுது. இதே மாதிரி நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஓகேங்களா ஒரு ஐந்து பக்கங்கள் ஓகேங்களா மினிமம் ஒரு ஒரு பக்கம் நீங்க படிச்சா கூட போதும், கண்டிப்பா நம்மளால இந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதற்கு அடுத்ததா அம்பல். ஓகேங்களா? பாருங்க, அம்பல். அம்பலோட வேர் சொல் என்ன? அம்பு. அம்போட வேர் சொல் அம். அப்போ அம், அடுத்ததா அம்பு, அடுத்ததா அம்பல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த சொல் அம்பலம். இதோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அம்பல். அப்போ அம்பலம் இது எதோட வேர் சொல்னு பார்த்தோம்னா அம்பலம். ஓகேங்களா? அப்ப பாருங்க, அம்பலத்தோட வேர் சொல் அம்பல் என்றதும் சரிதான், அம்பு என்றதும் சரிதான், அம்ன்றதும் சரிதான். ஓகேங்களா? ரூட் புரியுதுல புரியுதுங்களா? பாருங்க, இப்போ அம்பலத்தோட வேர் சொல் அம்பல்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்பலுக்கு வேர் சொல் ரெண்டு இருக்கு, அம்பு அம்முன்னு. ஓகேங்களா? அப்போ இது நான்கையும் ஒரே சீரியஸ்ல தான் எழுதணும். அம்பலத்தோட வேர் சொல் அம்பல் என்பதும் கரெக்ட் தான், அம்பு என்பதும் கரெக்ட் தான், அம் என்பதும் கரெக்ட் தான். ஓகேங்களா? இது நாலுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா அமர்தல் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது. அமைதல், இதுவும் அதே தான். ஓகேங்களா? அம் அமை அமர்தை அமைதல் அப்படின்னு வந்துடும். அடுத்ததா அமர்தல், இதுவும் அதே தான். அடுத்ததா வேற என்ன இருக்கு? அம்மை. ஓகேங்களா? அம்மையோடைய வேர் சொல்லும் என்னன்னு பார்த்தோம்னா அம். ஓகேங்களா? அம்மையோட வேர் சொல் அம். அப்படியே கீழே வந்தோம்னா இங்க பாருங்க, அமெரிக்கை. ஓகேங்களா? அமெரிக்கை இதோட வேர் சொல் என்ன? அமர். அமரோட வேர் சொல் என்ன? அம். முன்னாடி பார்த்தோம் ஞாபகம் இருக்குங்களா? அமரோடைய அமர் எதோடைய வேர் சொல்? ஓகேங்களா? அமல் இங்க, அமர் எங்க பார்த்தோம்? அமர்தல். ஓகேங்களா? அமர்தலோட வேர் சொல் என்னன்னு பார்த்தோம், அமர்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? அதே ரூல்ஸ் தான். அமெரிக்கை. அப்ப அமர், அமரோட வேர் சொல் என்ன? அம். ஓகேங்களா? அமர்தல் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்ததா அமர்தல், வீடு அமர்தல். ஓகேங்களா? அமைதல், அமைதல். ஓகேங்களா? அமைத்தல். ஓகேங்களா? அமைத்தல் பாருங்க. அப்போ அம், அம்முல இருந்து அமை அப்படின்ற சொல் உருவாயிருக்கும். அமையிலிருந்து அமைத்தல். ஓகேங்களா? அப்போ அமைத்தலோட வேர் சொல் அமை என்பதும் சரிதான், அம் என்பதும் சரிதான். ஓகேங்களா? அப்படியே கீழே வருவோம். கீழே வந்தா சமயம். ஓகேங்களா? சமயம் இந்த சொல்ல பாருங்க. சமயம், சமயத்தோட வேர் சொல் என்ன பாருங்க? சமயம். ஓகேங்களா? பாருங்க, சமயத்தோட வேர் சொல் சமயம், மைய வருது, அதோட வேர் சொல் சமை. அப்போ சமயத்தோட வேர் சொல் இப்படி கொடுத்துட்டும் நம்மள கன்ஃபியூஸ் பண்ணா நிறைய நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்ம இது வேர் சொல்லா இருக்கும். ஓகேங்களா? நார்மலா நம்ம பார்க்கும்போது வேர் சொல்னா சின்னதாக தான் இருக்கும், கட்டளையில தான் வரும் அப்படின்றது தான் நமக்கு தெரியும். பட் சமயம், சமயத்தோட வேர் சொல் சமயம், ஓகேங்களா, பெரிய சொல்லா இருக்கும், நம்ம கெஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி கேள்வி கூட நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த சொல்ல நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமயத்தோடைய வேர் சொல் சமயம், சமயத்தோட வேர் சொல் சமயம். அப்ப சமயத்துக்கு சமயம் என்பதும் வேர் சொல் தான், சமயம் என்பதும் வேர் சொல் தான். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா ஓகேங்களா, அமயம். அமயத்தோட வேர் சொல் என்ன? அமை. ஓகேங்களா? அமையோட வேர் சொல் அம். ஓகேங்களா? இது எல்லாமே இப்ப நம்ம பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே வேர் சொல் என்னன்னா அம் தான். ஓகேங்களா? அமயம். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தோம்னா வேற என்ன இருக்கு?
ஓகேங்களா? அமரம். ஓகேங்களா? அமரம் இதோட வேர் சொல் அமர். ஓகேங்களா? அமரோட வேர் சொல் நம் வேர் சொல் நமக்கு தெரியும் அம். ஓகேங்களா? அமரத்தோட வேர் சொல் அமர். ஓகேங்களா? அப்போ அமரோட வேர் சொல் அம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க அமத். ஓகேங்களா? இதோட வேர் சொல்லும் அமத் தான். அமரோட வேர் சொல் என்ன? அம். ஓகேங்களா? அப்படியே கீழே வருவோம். சமரம். சமரத்தோட வேர் சொல் பாருங்க சமர். இது வித்தியாசமா இருக்கு பாருங்க. சமரத்தோட வேர் சொல் சமர். சமருடைய வேர் சொல் அமர். அமருடைய வேர் சொல் என்ன வரும்? அம். ஓகேங்களா? அமருடைய வேர் சொல் என்ன வரும்னா அம். இங்கதான் பார்த்தோம் நம்ம. அமருடைய வேர் சொல் அம் வரும். அப்போ அம் என்ற சொல்லிருந்து அமர் அப்படின்ற சொல் உருவாகி, அதுல இருந்து சமர் அப்படின்ற சொல் உருவாகி, அதுல இருந்து சமரம் அப்படின்ற சொல் உருவாகி இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா அம்மி. ஓகேங்களா? அம்மியோடைய வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா அமிழ். அமிழுடைய வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? அமிழுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அம். ஓகேங்களா? அப்படியே கீழே வாங்க ஆழம். ஓகேங்களா? இங்க நல்லா நோட் பண்ணோம் நம்ம. ஓகேங்களா? ஆழம். ஆழமுடைய வேர் சொல் என்னன்னா ஆழ். ஓகேங்களா? மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரியும். ஆழோடைய வேர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமிழ். அமிழுடைய வேர் சொல் என்ன? இப்பதான் நம்ம பார்த்தோம். அமிழுடைய வேர் சொல் என்ன? அம். ஓகேங்களா? அப்போ இது ஒரு சீரீஸ். அம் அப்படின்ற சொல்லுல இருந்து அமிழ் அப்படின்ற சொல் உருவாகி, ஆழ் அப்படின்ற சொல் உருவாகி, ஆழம் அப்படின்ற வரைக்கும் உருவாகி இருக்கு. அப்போ ஆழம் அப்படின்ற இந்த சொல்லுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா ஓகேங்களா, இருக்கிறதுலயே லாஸ்ட் ஓகேங்களா, இருக்கிறதுலே வேர் எதுன்னு பார்த்தோம்னா இந்த அம் தான். அதுல இருந்து அமிழ் உருவாகி, அதுக்கு அடுத்தது ஆழ் உருவாகி, அடுத்ததா ஆழம் அப்படின்ற சொல் உருவாகி இருக்கு. அடுத்ததா பாருங்க ஆழ்த்து. அடுத்த சீரீஸ் ஆழ்த்து. ஆழ்த்துக்கு வேர் சொல் என்னன்னா அமிழ்த்து. ஓகேங்களா? ஆழ்த்தோடைய வேர் சொல் என்னன்னு பாருங்க அமிழ்த்து. அமிழ்த்தோடைய வேர் சொல் என்னன்னு பாருங்க அமிழ். அமிழுடைய வேர் சொல் என்ன இங்க பார்த்தோம். அமிழுடைய வேர் சொல் அம். ஓகேங்களா? அமிழுடைய வேர் சொல் அம். அப்படியே இந்த சீரீஸ் என்ன பண்ணீங்க நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாருங்க அழுத்தம். இதுவும் அதேதான். அழுத்தமுடைய வேர் சொல் அழுத்து. அழுத்தோடைய வேர் சொல் அப்படின்னு கேட்டா அழுந்து. அழுந்தோடைய வேர் சொல் என்னன்னு கேட்டா ஆழ். ஓகேங்களா? அப்போ ஆழுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா அமிழ். ஆறுடைய வேர் சொல் அமிழ். அமிழுடைய வேர் சொல் என்னன்னா அம். பாருங்க எத்தனை சொல்லு இருக்கு பாருங்க. அப்போ அழுத்தத்தோட வேர் சொல்லுன்னு கேட்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து வேர் சொல்கள் இருக்கு. அழுத்துன்னு கொடுத்தாலும் சரிதான், அழுந்துன்னு கொடுத்தாலும் சரிதான், ஆழ்னு கொடுத்தாலும் சரிதான், அமிழ்னு கொடுத்தாலும் சரிதான், அம்முன்னு கொடுத்தாலும் சரிதான். இது எல்லாமே இந்த அழுத்தத்துடைய வேர் சொற்கள். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். அம்மையோடைய வேர் சொல் என்ன? அம். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க அவயம். ஓகேங்களா? அவயம். அவயத்தோடைய வேர் சொல் என்னன்னா அவை. ஓகேங்களா? அவையோடைய வேர் சொல் என்னன்னா அம். அப்படிதான் வரும். ஓகேங்களா? அப்படியே கீழே வருவோம். ஓகேங்களா? சவை. ஓகேங்களா? சவை.
அவைனா சபை. ஓகேங்களா? பொருள் கொடுத்துருக்காங்க. அவைனா சபைன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சபா இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க பொருள். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ வரிசையில அம் வரிசையில இவ்வளவுதான் சொற்கள். அடுத்ததா அருவரிசை இருக்கு. ஓகேங்களா? இதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த வேர் சொல் ஓகேங்களா கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நமக்கு டீப்பா எல்லா கொஸ்டினுமே டீப்பா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு நிறைய நாலேஜை கெயின் பண்ணி வச்சுப்போம். அவங்க எங்கிருந்து வேணாலும் கேள்வி கேட்கட்டும். ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புரிதல் வந்திருக்கும், வேர் சொல்லை குறித்து ஒரு புரிதல் வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம நாலேஜை கெயின் பண்ணிட்டே இருப்போம். அவங்க எங்க இருந்தனாலும் கொஸ்டின் கேட்கட்டும், நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருப்போம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தயாரா இருந்தாதான் நம்மளால எக்ஸாம்ல வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த கிளாஸை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.